என யாரும் நம்பல. ஆனா அதே நேரத்துல நடந்தது ஒரு அதிசயம். விமானத்திலிருந்து கீழே விழுந்த அந்த நபர் கரையில் விழுந்ததும் அவர் எழுந்தார். தலையில் காயம், கையில இரத்தம். ஆனா அவர் சும்மா எழுந்து நடக்க ஆரம்பிச்சாராம். அருகில் இருந்தவர்கள் வியப்பில் உறைந்தார்கள். அந்த நபரை போலீசார் பாதுகாப்பாக மருத்துவமனைக்கு அனுப்பினாங்க. அங்கேதான் உண்மை வெளிவந்தது. அவர் உயிரோடு இருக்கிறது ஒரு மிரக்கிள். மரணத்தை நேரில் பார்த்த மனிதர் தைரியத்தோட தப்பிச்சிருக்கார். இது மனித தைரியத்துக்கும் கடவுள் அருளுக்கும் நேரடி உதாரணம். இது போன்ற உண்மை சம்பவங்களை தினமும் தெரிஞ்சுக்க PrimeBusterNews YouTube சேனலுக்கு இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்தை காமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.